ராமன் தான் குற்றவாளி. இதுதான் பரதன் அடுத்தது நினைச்சது. இது மொத்தத்துல ராமன் என்ன பண்ணார்னால், அவர் தசரதன்னு சொல்லக்கூடிய வார்த்தை இது, பரதன் நினைக்கிறார். ராமனை யார் இவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்க சொன்னான்? ராஜ்யம் கிடையாதுன்னு சொன்ன உடனே தசரதர் கழுத்துல ஒரு கத்திய வச்சு மகுடத்தை நீர் எடுத்து வைக்கிறீரா நானே வச்சுக்கிட்டுமான்னு கேட்டிருக்கணும் ராமன். கேட்டிருந்தா நல்ல சாமர்த்தியக்கார பிள்ளை, இவரை யார் இவ்வளவு நல்லவரா இருக்க சொன்னான்னு பரதனுக்கு எண்ணம். கம்சன் பண்ணாரோ இல்லையோ, உக்ரசேனர் தான் ராஜாவாக இருந்தார். உக்ரசேனரை தூக்கி சிறைச்சாலையில் அடைத்து விட்டு தானே மகுடத்தை எடுத்து தலையில் வைத்துக் கொண்டான் கம்சன். அதை போல ராமன் பண்ணியிருந்தா கூட பரதனுக்கு ஆனந்தம். ஏன்னா ராமன் நல்லவர் தானே இயற்கையாக. ராமன் ஆட்சி புரிந்திருந்தால் தனக்கு சுவாதந்திரியம் என்கிற பழி வந்திருக்காதல்லவா, அதனால ராமன் தான் குற்றவாளி என்று பரதன் நினைத்தார். அதையும் கழித்து விட்டார். இந்த அவதாரம் பண்ணதே தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு காட்டுவதற்காக. ராமனும் குற்றவாளி அல்ல, மந்தரை அல்ல, கைகேயி அல்ல, தசரதன் அல்ல, ராமன் அல்ல. யார் பாபம், யாருடைய பாபத்தால் இது நிகழ்ந்தது என்றால் மத்பாபம் ஏவாத்திர நிமித்தமாசீத், நாம் பண்ண பாபம்தான் இந்த இடத்தை விலகி போய்விட்டேன் அல்லவா. இங்கு பரதன் இருந்திருந்தால் ஒரு நாளும் இந்த எந்த நிகழ்வுகளும் நடந்தே இருக்காது, இப்பேற்பட்ட துயரம் வந்திருக்காது. அப்ப நான் பண்ண பாபம் தான் இத்தனை துன்பங்களுக்கும் காரணம்னு தன் தலையில எடுத்து போட்டுக்கிறார். இவர் உண்மையில் பாபமே செய்யவில்லை. ஆனால் அந்த அளவுக்கு தன்னுடைய நைச்சியம், மத்த யாரையுமே குத்தம் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நான் ஒரு விளைவை சந்திக்கிறேன் என்றால் நமக்கு ரொம்ப முக்கியம். யாரோ ஒருத்தர் நம்ம கிட்ட ஏதோ விரோத மனப்பான்மையோடு நடந்து கொள்ளுகிறார் நமக்கு தோணும். நான் எந்த அடி எடுத்து வச்சு பார்த்தாலும் அவர் என்னை உடனே பாதிக்கிறார், முன்னேறவே விட மறுக்கிறார், எல்லாரும் என்னை எதிர்த்து வேலை செய்கிறார்கள், எனக்கு முன்னேற முடியவில்லைன்னு தோணும். இப்ப என்ன நினைக்கணுமா, இந்த யார் மக்களும் விரோதிகளும் என்னை எதிர்த்து வேலை செய்யவில்லை, நான் செய்த பாப்பம் தான் எனக்கு விரோதியாக வந்து நிற்கிறதுன்னு புரிந்து கொள்ள வேண்டுமா. நான் ஏதோ பிறவியில பாபம் பண்ணிருக்கேன், அந்த பாபம் இவர் உருவத்துல வந்து என்னை பார்த்து ஏசுகிறது, என்னை நிந்த செய்கிறது. நான் பண்ண பாபம் இன்னொருத்தர் வடிவத்துல வந்து என்னை அடிக்கிறது, நான் பண்ண பாபம் இன்னொருத்தர் வடிவத்துல வந்து என்னுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதே தவிர இவர்களுக்கு எனக்கு என்ன போச்சு என்ன வந்தது? யாரோ ஒருத்தருக்கு என்ன கெடுக்கணுங்கிற எண்ணம் ஒண்ணும் கிடையாது. கௌரவர்கள் பாண்டவர்களை துன்புறுத்துகிறார்கள்னால் பாண்டவர்கள் செய்த வினைப்பயன் கௌரவர்கள் வடிவத்துல வந்து துன்பப்படுத்துகிறதுன்னு அவர்கள் நினைத்துக் கொள்ள வேண்டுமா? அதை போல இந்த இடத்திலும் ராமன் எந்த தவறும் செய்யவில்லை, பரதன் தன் தலையில் எடுத்து போட்டுக்கிறார். நான் செய்த தவறுதான் ஒரு எதிராளி வடிவத்துல வந்து எனக்கு துன்பத்தை கொடுக்கிறதே தவிர யாரோ ஒருத்தருக்கு என்னை கெடுப்பதால் என்ன பயன்? அவருக்கு எனக்கு ஏதான் தொடர்பு உண்டா? கடந்த பிறவியில ஏதான விரோதம் உண்டா? அடுத்த பிறவியில ஏதான விரோதம் தொடரப் போகிறதா? ஒண்ணும் கிடையாது. நாம் செய்த வினைகள் வெவ்வேறு வடிவத்தில் வந்து நமக்கு துன்பம் அளிக்கின்றன. அதனால பரதன் தன் தலையிலேயே போட்டுண்டானா.